வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா hyper thyroid, தைராய்டு சுரப்பி வந்து அதிகமாக சுரக்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஹைப்போ தைராய்டு, ஏன் நம்ம தைராய்டு வந்து ரொம்ப குறைவாக சுரக்குது, எதனால அதோட தீர்வுகள் நான் டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதனால நம்மளோட தைராய்டு வந்து அதிகமாக சுரக்குது, அப்போது அதனால என்னென்ன விளைவுகள் வருது, அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி hyper thyroid அப்படிங்கிறது ஒரு ஆக்சுவலாக ஹைப்போ அளவுக்கு பெருசாக ஒரு கஷ்டப்பட்டு மாற்ற வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலி கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது ஒரு பெரிய ஒரு வியாதியும் கிடையாது. அதை நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக ஹைப்பர் தைராய்டை வந்து நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தைராய்டில் என்ன இம்பேலன்ஸ் வந்தாலும் அது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதிர்ப்பு சக்தி சம்பந்தப்பட்ட விஷயம்தான் இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர். நம்மளோட எதிர்ப்பு சக்திக்கு தெரியாம நம்மளோட செல்ஸே அழிச்சிருது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா வந்து இம்யூன் சிஸ்டம் வீக் ஆகுது அப்படிங்கிறது மட்டும் அதுல வந்து ஒரு உறுதியா இருக்கு. அப்போ அந்த இம்யூன் சிஸ்டம் பாழாகிறதுக்கு நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் பண்றோமோ அதுதான் இந்த ஹைப்பர் தைராய்டுக்கு ஒரு காரணம். இம்யூன் சிஸ்டமை வீக் பண்றதுக்கு என்னெல்லாம் ரீசன் இருக்கலாம்? ஒன்று, நல்லா சத்தானதாக சாப்பிடாம இருக்கலாம். இன்னொன்று, நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கலாம். இன்னொன்று, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால நம்மளோட உடம்புல ஈஸ்ட்ரோஜன், அதாவது பிசிஓடி இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஃபார்ம் வந்து ஈஸ்ட்ரோஜன்ற ஒரு ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனாலையும் இந்த மாதிரியான இம்பேலன்ஸ் வந்து இங்கே ஏற்படலாம். அது குறையாவும் தை தைராய்டு சுரக்கலாம், கூடையும் சுரக்கலாம். ரெண்டுக்குமே ஈஸ்ட்ரோஜன் இம்பேலன்ஸ் வந்து ஒரு காரணமாக இருக்குது. இன்னொன்று முக்கியமாக நம்ம இம்யூன் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு ஒரு காரணம் செரிக்கப்படாத உணவுகள், ஜங்க் ஃபுட் நிறையா சாப்பிட்றதுனால லீக்கி கட், அதாவது நம்மளோட செரிக்காத உணவு வந்தோடனே நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து அது ஏதோ ஒரு கிருமி, லீக்கி கட், அதாவது ரத்தத்தில் கலந்துரும். அப்போ அதை வந்து ஏதோ ஒரு கிருமின்னு நினச்சி அதுக்காக நம்ம உடம்பு நிறைய ஆன்டிபாடிஸை உருவாக்குற ஒரு விஷயம்தான் இந்த தைராய்டு இம்பேலன்ஸ். அதே விஷயம்தான் இந்த ஹைப்பர் தைராய்ட்லேயும் நடக்குது. பட் இதில் என்னன்னா, மோ ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட்டோ இல்லை ரொம்ப மெடிசின் ஏதாவது நிறையா எடுக்கிறதுனால நம்மளோட உடம்புல டாக்ஸின்ஸ் அதிகமாகி அயோடின் வந்து நம்ம உடம்புல அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கிறதுனால நம்மளோட தைராய்டும் வந்து அதிகமாக, கிளாண்டும் வந்து அதிகமாக சுரக்குது. ஸோ இதுதான் வந்து hyper thyroid. அப்போது கிளியராக தெரியுது, ஒன்று நம்மளோட செக்ஷுவல் ஹார்மோன், அதாவது நம்மளோட ஓவரி, நம்மளோட எக் ஓவலேஷன், நம்மளோட பீரியட்ஸ் சைக்கிள் கரெக்ட் பண்ணுறது, இந்த விஷயங்களும் இது இது கூட வந்து தொடர்பு இருக்குது. அப்போது அதோட சம்மந்தப்படுற ஒரு விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். ஸ்ட்ரெஸ் ஆனாலே அந்த ஹார்மோன்ஸ் மாறும்போது நம்மளோட தைராய்டு ஹார்மோனும் மாறுது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸும் இதுக்கு ஒரு காரணம். ஓகே, இப்போது ஹைப்பர் தைராய்டுனால வர்ற சிம்டம்ஸ். கண்டிப்பாக hyperthyroid இருக்கிறவங்க எல்லாருமே உடம்பு சம்மந்தமே இல்லாமல் இழைச்சிட்டே போவாங்க. எப்படி ஹைப்போவில் வந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்காங்களோ, இதில் வந்து அவங்க வெயிட் எவ்வளோ சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஆனால் வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. மோஷன் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். அதனால சத்துக்கள் உறிஞ்சப்படாமல் உடம்புல கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து போன், அதாவது கால் கையெல்லாம் நீட்டும் போது அந்த கொடக் கொடக்குன்னு ஒரு சத்தம் வரும்ல, அந்த மாதிரியான சத்தங்கள் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ ஏன்னா கால்சியம் வந்து டிஃபிஷியன்ட் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ஒன்று. அதுக்கப்புறம் ஆன்சைட்டி, எப்பயுமே ஒரு ஒரு படபடப்பு உணர்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி ஏதாவது இந்த மங்கு மாதிரியான விஷயங்கள், மெலாஸ்மான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால அவங்களுக்கு இங்கே வந்துட்டே போகும். அப்புறம் ஆன்சைட்டி இருக்கிறதுனால ஹார்ட் படபடப்பு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா ஆன்சைட்டி வந்தோடனே, ஏன்னா தைராய்டு இந்த கிளாண்ட் தான் நம்மளோட ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸை வந்து நிர்ணயம் பண்ணுது, அதை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இந்த கிளாண்ட் அதிகமாக சுரந்துட்டே இருக்கும்போது ஹார்ட் பால்பிட்டேஷன்ஸ் வந்து அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். ஹேர் ஃபால் இருக்கும், ஹேர் ஸ்பிளிட்டன்ஸ் நிறையா வரும். அதே மாதிரி ட்ரை ஹேராகவும் மாற ஆரம்பிக்கும். ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே இச்சிங் இல்லைன்னா ரெட்டு, ஏன்னா ஹாட் அதாவது ஃபயர் வந்து பாடியில் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. ஸோ அப்போ அதிகமாக இருக்கும்போது ரெட் கலரில் அங்கங்கே வந்துட்டு புண்ணாகுது, பேட்சஸ் ஆகுது, எது வந்தாலும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெட் கலரில் தான் வர ஆரம்பிக்கும் ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் காமனாக ஹைப்பர் தைராய்டுக்குரிய சிம்டம்ஸ். பீரியட்ஸ் ஃப்ளோ ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், பெயினும் இருக்கும். ஏன்னா அவங்க உடம்பு வந்து பயங்கர ஃபயராக மாறிட்டு இருக்கும் அந்த இது. ஸோ அதனால் அவங்களுக்கு ப்ளீடிங் வந்து ஓவர் ப்ளீடிங் இருக்கும். இது இவ்வளோ தான் ஹைப்பர் தைராய்டோட சிம்டம்ஸ். ஓகே, அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை க்யூர் பண்ணணும்னா நல்ல இம்யூன் சிஸ்டத்தை நம்ம உருவாக்கணும், டாக்ஸின் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். அதுக்கு நல்ல இம்யூன் வேணும்னா நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு ரொம்ப வைரஸ் எந்த காய்ச்சல் வந்தாலுமே கொடுக்க போகிற சப்ளிமெண்ட்ஸ் வந்து ரெண்டு தான் இல்லையா. நம்ம கோவிட் அப்போ கூட எடுத்தோம். நம்மளோட இம்யூன் கரெக்டாக இருக்கணும்னா நீங்கள் என்ன டேப்லெட் கொடுத்தாலும் அது கூட கொடுத்த முக்கியமான விஷயம் வந்து ஜிங்க் கொடுத்தாங்க அண்ட் விட்டமின் சி கொடுத்தாங்க. ஸோ இந்த ரெண்டு மின நம்மளுக்கு இந்த ரெண்டு சத்துக்களும் வரும்போது நம்ம உடம்புல ஒரு நல்ல இம்யூன் சிஸ்டம் வந்து ஃபார்ம் ஆகும். பட் hyperthyroid பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒன்று வந்து செலினியம் சத்து, அண்ட் மெக்னீஷியம் சத்து. மெக்னீஷியம் தான் இந்த படபடப்பெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கும் நம்மளோட எல்லா தசைகளும் அதிகமாக துடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மெக்னீஷியம் சத்து வந்து ரொம்ப தேவை. அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால ஒமேகா த்ரீ கண்டென்ட்டும் நம்மளுக்கு நிறைய தேவை டு கண்ட்ரோல் the brain. அந்த பிரெயின் ஃபாக் இந்த மாதிரிலாம் வராமல் அவங்க ரொம்ப ஹைப்பராக இருக்கிறது, அப்படியே படபடன்னு இருக்கிறது, இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு வந்து ஒமேகா த்ரீ சப்ளிமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் ஃபர்ஸ்ட் செலினியம் எடுத்தீங்கன்னா நிறைய அதில் உள்ள ஒரு பொரு செலினியம் உள்ள ஒரு பெரிய உ நல்ல உணவு, அமிர்தம் கூட சொல்லலாம் இவங்களுக்கு. அது வந்து மஷ்ரூம், காளான். டெய்லி அவங்க உணவுகளில் வந்து காளான் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இந்த செலினியம் சத்து உடம்புல போக போக அவங்களோட ஆன்சைட்டி லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒமேகா த்ரீ அப்படி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கொழு, அதாவது ஒமேகா த்ரீ சப்ளிமெண்ட்ஸ் நல்லா கிடைக்கிது தனியாக. அப்படி இல்லைனாலும் ஆளி விதையில் அதிகமான ஒமேகா த்ரீ கண்டென்ட் இருக்குது. அதை வந்து அப்படியே வந்து சீடாவோ இல்லை அதுவும் கேப்சூல் ஃபார்மில் இருக்குது. அதையுமே காலையில் சாப்பாடுக்கு அப்புறமா சாப்பாடோடு சேர்த்து அந்த ஃபுட்டு ஆஃப்டர் ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல கொழுப்பு அமிலங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். இது அதிகமாக சுரக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அடுத்து நான் சொன்ன மாதிரி ஜிங்க், மெக்னீஷியம், விட்டமின் சி இந்த மூணுமே வந்து ஒரு நல்ல இம்யூன் சிஸ்டத்துக்கு தேவை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணும் உள்ள ஒரு அருமையான ஒரு மருந்து என்ன தெரியுமா? சோத்துக்கத்தாழ ஜூஸ். இந்த hyperthyroid உள்ளவங்களுக்கு இந்த சோத்துக்கத்தாலையும் அது கூட சேர்த்து நெல்லிக்காய் ஜூஸ், இதை ரெண்டையும் கலங்க. ஒரு ஒரு அரை கத்தாழை எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஜெல் எடுத்துட்டு ஒரு ஏழு தடவை வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து தண் தண்ணி தண்ணியில் வந்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக, ரொம்ப சூடு பண்ண வேணாம், லைட்டாக கொதிச்சு அது ஜெல் ஃபார்ம் வந்துடும். வந்ததுக்கப்புறமா மூணு நெல்லிக்காய் எடுத்து அதை ஜூஸ் பண்ணி வச்சு அதை இதோட கலந்துட்டு பெப்பர் நல்லா போட்டுட்டு, ரொ சால்ட் ஆக்சுவலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. குடிக்க முடியலன்னா ஒரு பிஞ்ச் மட்டும் போடுங்க. ஏன்னா அயோடின் கண்டென்ட் ஏற்கனவே அதிகமாக இருக்குது. ஸோ பெப்பர் தான் இவங்களுக்குரிய மருந்து. அப்போது சோத்துக்கத்தாழை, நெல்லிக்காய், மிளகு இந்த மூணையும் போட்டு அவங்க வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது நான் சொன்ன எல்லா ஒரே பானத்தில் நான் சொன்ன எல்லா சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த சத்துக்கள் மூலமாக மட்டும்தான் ஹைப்பர் தைராய்டை வந்து சரி பண்ண முடியும். ஏன்னா இதுக்குன்னு பெருசாக மருந்துன்னு எடுக்கிறத விட நல்ல இம்யூன் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கழிவுகள் வெளியேறும், டாக்ஸின்ஸ் பாடியில் இருக்காது. ஸோ இம்யூன் சிஸ்டமும் ஸ்ட்ரென்த் ஆகும்.
ஸோ இந்த மூணையுமே வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு அடிக்கடி அந்த மோஷன் போகிற பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல பாக்டீரியாக்கள் வந்து அவ்வளோவா இருக்காது. நல்ல பாக்டீரியாக்கள் தான் உங்களோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து உங்கள் எதிர்ப்பு சக்தியை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணும். அப்போது நல்ல பாக்டீரியா வரணும். அதே சமயம் நான் சொன்ன மாதிரி அவங்க உடம்பு ஹீட்டாக தான் இருக்கும், பயங்கர ஹீட்டாக ஆக்டிவாக இருப்பாங்க எப்பயுமே ஹைப்பராக. ஸோ அப்போது அவங்கள தணிக்கணும் அப்படின்னாலும் நல்ல பாக்டீரியா வளரணும்னாலுமே ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற உணவுகளான மோர் நல்லா நான் நைட் ஃபுல்லாக வச்சு நம்ம அதில் நிறைய பாக்டீரியாக்கள் பல்கி பெருகி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான உணவுகள் இவங்க நிறைய எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக மோர் பதினோரு மணிக்கு நல்லா ஒரு மோரில் இன்னும் கொஞ்சம் நல்ல சத்துக்கள் வேணும்னா முருங்கைக்கீரை பொடி நல்லா வந்து இலையை பொடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்ல பிளட் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும். அனிமிக்காக இருந்தாலும், ஏன்னா அவங்களுக்கு அந்த மோஷன் அடிக்கடி போகிறதுனால மோஸ்ட்லி அவங்க அனிமிக்காவும் இருப்பாங்க. ஸோ மோரோட அந்த முருங்கைக்கீரை இலை பொடியும் சேர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த அந்த படபடப்பு எல்லாமே குறையும், நல்ல பாக்டீரியா வளரும், இம்யூனிட்டி வந்து ரைஸ் ஆகும். ஸோ இது இம்யூனிட்டி ரைஸ் ஆக ஆக அவங்களோட ஹை அவங்களோட தைராய்டு லெவல் வந்து நார்மலாக வர ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு மெடிசன், இந்த ரெண்டுமே மெடிசன் தான். இது ரெண்டுமே உங்களுக்கு போதுமானதாக தான் இருக்கும். பட் இதை தவிர்த்து ஒரு மருந்தாவே வேணும். இப்போ நான் சொன்னது வந்து இம்யூனிட்டி பூஸ்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது போக ஒரு மருந்தாக வேணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாள் எம்டி ஸ்டொமக்கில் நான் சொன்ன சோத்துக்கத்தாழை, நெல்லிக்காய் அதை போட்டு ஒரு ஜூஸ் எடுக்கிறீங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முந்த நாள் நைட்டே கொத்தமல்லி வந்து ஊற வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சு அந்த கொத்தமல்லி விதை அந்த தண்ணியை மட்டும் காலையில் கொடுக்கணும். ஒரு நாள் அந்த சோத்துக்கத்தாழை நெல்லிக்காய் ஜூஸ், ஏன்னா இம்யூனிட்டியை கரெக்ட் பண்ணுறோம். அடுத்த நாள் அதுக்குரிய மருந்து வந்து கொத்தமல்லி, ஏன்னா அதில் அவ்வளோ மெக்னீஷியம், நான் சொன்ன மெக்னீஷியம் அண்ட் பொட்டாசியம், சோடியம் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான மினரல்ஸ் அவ்வளவும் பேலன்ஸ் ஆகும். ஸோ அதை கொடுக்கும்போது உங்களோட உடம்புல இருக்கிற சத்து குறைபாடு மாற ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு நாள் இதுவும் ஒரு நாள் அந்த கொத்தமல்லி விதை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மோர் அண்ட் கீரை கூட சேர்ந்து ஒரு ஒரு நாலஞ்சு வெந்தயம் தான் மெடிசன் இதுக்கு. ஸோ மெடிசனும் வேணும்னு நம்ம நினைக்கிறோம்னா ஒரு நாலஞ்சு வெந்தயத்தை போட்டு சேர்த்து அடித்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைப்பர் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். மொதல் நீங்கள் பார்க்குறது அந்த ஓவர் ப்ளீடிங் இல்லாமல் நார்மலாக உங்களுக்கு கண்ட்ரோல் வந்து நார்மல் ப்ளீடிங்காகவும் இருக்கும். எந்த விதமான ஹார்மோனுக்கும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது வெந்தயம் தான். ஸோ இதுதான் நான் மார்னிங் சொல்லியிருக்கேன். அண்ட் பதினோரு மணிக்கு ஒரு இது கொடுத்துருக்கோம். அண்ட் நைட்டு படுக்கும்போது நீங்கள் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் வல்லாரை மெடிசனாகவே கேப்சூலாக கிடைக்கிது. படுக்கும்போது, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தூக்கமின்மை பிரச்சனையும் இருக்கும். அந்த தூக்கமின்மையினால தான் பாடியிலையும் டாக்ஸின்ஸ் அதிகமாயிட்டே போகும். ஏன்னா நைட்டு தான் நம்மளோட கல்லீரல் சுத்தப்படுத்துகிற வேலையை பண்ணணும். பட் இவங்களுக்கு புரண்டு புரண்டு படுத்துட்டே இருப்பாங்க இந்த hyperthyroid இருக்கிறவங்களாம். ஸோ அப்போ நைட் படுக்கும்போது அந்த ரெண்டு வல்லாரை ஒரு கேப்சூல் நல்லா உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா நைட் படுக்கும்போது அந்த ரெண்டு வல்லாரை கேப்சூல் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா குறைஞ்சு டாக்ஸின்ஸ் பாடியிலேருந்து வெளியேற்றப்படும். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலமாக கண்டிப்பாக உங்களோட இதை வந்து நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். யாராவது hyperthyroid இருக்கிறவங்க இதை பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஹண்ட்ரட் டேஸ் கூட எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் டேஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹைப்போ hyperthyroid லெவல் வந்து நார்மலுக்கு வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு வந்து நான் வழிமுறைகள் பற்றி சொல்லிட்டேன். ஆனால் ஹைப்பர் தைராய்டுனால டெய்லி சில சிம்டம்ஸ்னால நம்ம அவதிப்படுவோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஆங்ஸைட்டி, அப்படி படபடப்பாக இருக்கிறது, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ரெண்டு அக்குபெஞ்சர் புள்ளியும் ஒரு முத்திரையும் இருக்குது. அதை நீங்கள் பண்ணும்போது அன்னன்னைக்கு அதனால ஹைப்பர் தைராய்டுனால வர சிம்டம்ஸை உங்களால் குறைச்சிட்டே போகும்போது கூட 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 நம்ம அக்குமுலேட் ஆகி இன்னும் அதை அதிகப்படுத்தாமல் இருந்து சீக்கிரமாக க்யூர் ஆகலாம். ஸோ அதுக்கு நம்பர் ஒன், இந்த பெருவிரல் பக்கம் இப்படி வந்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒரு எலும்பு மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த புள்ளி பேர் வந்து எல்யூ டென். நான் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்குறேன், நீங்களும் கூகுள் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த இடத்துல இடது பக்கமாக சுற்றி விடணும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு பத்து தடவை மெதுவாக ஒரு மூச்சை இழுத்துக்கிட்டே நீங்கள் இப்படி பத்து தடவை சுற்றுங்க. காலை, மதியம், இரவு மூணு வேளையுமே இந்த புள்ளியை ஒரு பத்து பத்து தடவை வந்து நீங்கள் சுற்றி விடலாம். ஸோ இது மூலமாக உங்களோட அந்த ப்ரீத்திங், ஒரு படபடப்பு வந்தால் அந்த மூச்சு வாங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து இந்த சு இந்த நம்மளோட மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் நடுவில் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகையில் தொடுற ஒரு புள்ளி ஹெச் செவன், இதோட லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ஹெச் செவன்ற புள்ளியை நீங்கள் இந்த இடத்துல சாதாரணமாக clock wise anti clock wise ரெண்டுமே பண்ணணும். ரெண்டும் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே வந்து உங்கள் உங்களோட ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டி அப்படியே குறையும். உங்களோட அந்த படபடப்பு சுத்தமாக இருக்காது. அந்த ஹேல் ஹார்ட் வந்து பால்பிடேட் ஆகிறது வந்து அப்படியே படபடபடன்னு துடிக்கிறது அப்படியே அந்த ஹெச் செவன் அமுக்கும் போது உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது ரெண்டு. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது, அது வந்து ஒரு இம்யூனிட்டியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுற, ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா இம்யூனிட்டி தான் மெயின் இதில். ஸோ இம்யூனிட்டி ஸ்ட்ரென்தன் பண்ணுற ஒரு புள்ளி எஸ்பி டூ, கால் விரல்ல இந்த இந்த பெருவிரலோட முடிவில் இருக்கும். நான் உங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் இடது பக்கமாக சுற்றி விடுங்க.
ஆக்சுவலி அதை தைராய்டு பாயிண்ட்னே சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அதிகமாக சுரந்தாலும் குறையா சுரந்தாலும் நம்மளோட கால் பாத சிகிச்சையில் அது வந்து ஒரு கழுத்து பகுதி ப்ளஸ் எஸ்பி டூ அப்படிங்கிற புள்ளி நல்ல ஒரு இம்யூனிட்டி பாயிண்ட். ஸோ உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஹைப்பர் இருக்கனால நீங்கள் அதை இடது பக்கமாக சுற்றி விட்டீங்கன்னா உங்களோட அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து கரெக்டாக நார்மலாக பேலன்ஸாக ஒர்க் பண்ணும். உங்களுக்கு கழுத்து வலி இருந்தாலுமே அது வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா மோஸ்ட்லி படபடன்னு இருக்கும்போது அந்த கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணாலே கழுத்து ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதுவுமே உங்களுக்கு வந்து சரியாகும். ஸோ இந்த மூணு புள்ளிகள் சொல்லியாச்சு. இது போக முத்திரை. இந்த முத்திரை தான் ரொம்ப முக்கியம். எதுக்கு அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, டாக்ஸின்ஸ் வந்து உடம்புல அதிகமாக சேருது அவங்களுக்கு. ஸோ அந்த டாக்ஸின்ஸ் கழிவுகளை வெளியேற்றுற ஒரு முத்திரை வந்து பிருத்திவி முத்திரை. இதை எம்டி ஸ்டொமக் காலையில் வெறும் வயிற்றுல மட்டும்தான் இந்த முத்திரையை இந்த விஷயத்துக்கு பண்ணணும். நம்மளுடைய மண் பூதமான இந்த மோதிர விரல் ப்ளஸ் இந்த பெருவிரல், இதை ரெண்டையும் சேர்த்து வைக்கணும், அவ்வளோதான். இதுதான் வந்து சமன்படுத்துகிற முத்திரை. ஸோ இந்த முத்திரை பண்ணும்போது ரொம்ப அழகாக உங்கள் உடம்புல இருந்து உங்கள் கழிவுகளும் வெளியேறும். உங்களோட எர்த் எலிமெண்ட், அதாவது மண் பூதம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். மண் பூதம் ஸ்ட்ரென்த் ஆச்சுன்னா இது வந்து ஃபயர். ஸோ நெருப்பு பூதமும் ஸ்ட்ரென்த் ஆகும். ஏன்னா உங்கள் உடம்புல இப்போ நெருப்பு வந்து ஹைப்பராக இருக்கும். ஸோ அந்த நெருப்பையும் சமன்படுத்துகிறோம். அதே மாதிரி அந்த நெருப்பை வந்து மண்ணை வச்சு நம்ம வந்து சமன்படுத்துகிறோம். ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த ஆன்சைட்டி, படபடப்பு, அந்த சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற அந்த ஒரு டைஜஷன் பிரச்சனை, இது எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். இந்த முத்திரை பண்ண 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 உங்கள் ஹைப்பர் தைராய்டுக்கும் இது ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். இதை எம்டி ஸ்டொமக்கில் காலையில் மட்டும் உங்களோட மடியில் உங்கள் தொடையில வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் இந்த முத்திரை வந்து போதும். அந்த புள்ளிகள் மட்டுமே வந்து மூணு தடவை நீங்கள் தூண்டலாம். மூணு தடவையுமே அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா, சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்போ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களோ, எப்போ படபடன்னு ஒரு மாதிரி உணர்றீங்களோ அப்போ அந்த மூணு புள்ளிகளையுமே நீங்கள் தூண்டிடலாம். ஸோ இது மூலமாக உங்களோட ஹைப்பர் தைராய்டுனால வர்ற சிம்டம்ஸையும் குறைக்கலாம். hyper thyroid சரியாகிறதுக்கும் இந்த புள்ளிகளும் இந்த முத்திரையும் சப்போர்ட் பண்ணும். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு நூறு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ரிப்போர்ட் திருப்பி எடுங்க. எடுத்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பேர், ஏன்னா hyper thyroid அப்படிங்கிறத யாருமே கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. எனக்கு வந்து தைராய்டு குறையா இருக்குது, ஹைப்போ தைராய்டுனா உடனே மெடிசின்ஸ் இருக்குது. ஹைப்பருக்கு வந்து ஆக்சுவலி பெரிய லெவலில் மெடிசன் இல்லை, இம்யூனிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அண்ட் சில எண்டோக்ரைன் ஹார்மோன் பேலன்ஸ் டேப்லெட்ஸ் கொடுக்கலாம். அது நம்மளுக்கு தெரியல. பட் தெரிஞ்ச வரைக்கும் நிறைய ஹைப்பர் தைராய்டுக்கு மெடிசின்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் மெயினாக டைரெக்டாக கிளான்ஸுக்கு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ண இதுதான் பேசுகிறாங்க. ஸோ அப்படியும் இருக்கிற பட்சத்தில் நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை அப்படியே விட்டுட்டோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து ரொம்ப அதிகமாக உடம்புல வரும். அது it will lead to அந்த மாதிரி ஹார்ட் படபடப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளே போய் விட்டுரும். ஸோ அதனால் கண்டிப்பாக யார் யார் இந்த பிரச்சனையில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த கண்டென்ட் ரொம்ப உபயோகமாக தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.